ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கற்பனை பண்ணுங்கள், வாழ்க்கை மாறும் எப்படின்னு ஒரு சின்ன கதையோடு பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு 14 வயசு பையன் இருந்தானா. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு தான் ஒரு ஊருக்கே ராஜாவாகவும் நம்மக்கிட்ட நிறையா பொன் பொருள் இருக்கிற மாதிரியும் கற்பனையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம். அப்படியே சில நாட்கள் போகுது. அந்த பையன் வந்துட்டு அவங்க தாத்தா ஊருக்கு போகிறாங்க. தாத்தா ஊருக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஒரு குட்டி விளக்க பார்க்குறாங்க. அந்த விளக்கு என்னதுன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட், அதுதான் அலாவுதீன் அற்புத விளக்கு. ஸோ அதெல்லாம் தேய்ச்சா பூதம் வருமானு கேட்டால் அது வரும். அது எப்போ வரும்னு சொல்கிறேன். ஸோ தாத்தாவும் சொல்கிறாங்க, இது வந்து ஒரு அற்புத விளக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்பிட்டு அந்த பையனும் வந்துட்டு அந்த விளக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அதே மாதிரியே பூதமும் வருது. ஸோ அது வந்து என்ன கேட்குதுன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நிறையா பணம் வேணும், ஒரு ஊருக்கே ராஜா மாதிரி இருக்கணும், நிறையா பொன் பொருள்லாம் சேர்க்கணும், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் நடக்குமா, நிறைய பணம் கிடைக்குமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் மனசார நம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த பையனும் வந்துட்டு நைட்டெல்லாம் வந்துட்டு அதையே கற்பனை பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக தூங்குறாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எதுவுமே நடக்கலை. அதுக்கு அந்த பூதத்துக்கிட்ட சண்டை போடுறாங்க அந்த பையன். நீ சும்மா தான் சொல்லியிருக்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்ட்டு. நீங்கள் நம்பணும், முழுசாக ஒரு விஷயத்த நீங்கள் நம்பி செய்யுங்க, நம்பிக்கையோடு கற்பனை பண்ணுங்க. ஒரு துளி அளவு கூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப நம்பணும், அப்போ தான் அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையனும் இருந்துக்கிட்டு, நான் நம்பிக்கையை தான் கற்பனை பண்ணேன், ஆனால் ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இல்லை, நீங்கள் வந்துட்டு முழுமையாக அதை நம்பணும், கொஞ்சம் கொஞ்சமாக அது நடக்கும், கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும், நம்ம அந்த மாதிரி இருப்போம் அப்படின்னு நீங்கள் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லாமல் நீங்கள் கற்பனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பூதம் சொல்லிச்சான். அதுக்கப்புறம் நம்ம பையன் பிள்ளைக்கு தான் எப்போவுமே வந்துட்டு ஒரு கற்பனை வந்தாலே அதில் ஒரு நெகட்டிவ் தாட் வருமே. அட ஏன்டா நீ இவ்வளோ ஏழையாக இருக்க, எங்கேருந்து உனக்கு அந்த மாதிரிலாம் கிடைக்க போகுது அப்படின்லாம் ஒரு நெகட்டிவ் தாட் வருதான். ஆனாலும் அந்த பையன் வந்துட்டு அந்த கற்பனையை வந்து அவன் விடவே இல்லை. காலையில் எந்திரிச்சாலும் தான் பணக்காரனாக இருக்கிற மாதிரியும், ராஜா மாதிரி இருக்கிற மாதிரியும், நிறைய காசு பணம் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நைட்டு படுக்கும்போதும் அந்த மாதிரியே கற்பனை பண்ணிட்டு மைண்டை வந்து ரொம்ப ரிலீஃபாக வச்சுட்டு எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் காலையிலையும் நைட்டும் வந்துட்டு அவன் அந்த கற்பனையை வந்து அவன் விடவே இல்லை. ஏன்னா அந்த கற்பனை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக டிஸ்டர்ப் இல்லாமல் இருந்ததுனால அவங்க அந்த கற்பனையை வந்து விடவே இல்லை. ஸோ இதே மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் அவன் வந்துட்டு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த தொழிலையும் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அதை வந்து அணு அணுவாக ரசித்து, கஷ்டப்பட்டாலும் ரொம்ப இஷ்டப்பட்டு அந்த தொழிலை ரொம்ப நேர்த்தியாக செஞ்சு அதில் வந்துட்டு நல்லா சக்ஸஸ் ஆகி ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு பல வருடங்களுக்கு அப்புறம் அந்த விளக்கு வந்து இவனோட கண்ணில் படுது. அப்போ தான் அவனுக்கு புரியுது, விளக்குலேருந்து பூதமெல்லாம் வரல, நம்மளோட மைண்டை நம்ம வந்து மாற்றிக்கணும், நம்மளோட கற்பனைகளை நம்ம வந்து தெளிவாக பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கையும் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ உங்களுக்கு என்ன நெகட்டிவ் தாட் நடந்தாலும் என்ன இருந்தாலுமே நம்மளோட கற்பனைகளை நம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். ஸோ அந்த கற்பனை என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை நம்ம ஒரு நாளும் கைவிடாமல் காலையில் எப்பவுமே நம்ம நைட்டு தூங்கும்போது நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் நினச்சிக்கணும். ஸோ அது எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். தினமும் நம்ம வந்து நம்ம மனசுலேயே சொல்லிக்கணும், நான் வந்து ஒரு தன்னம்பிக்கையான ஆள், எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக தனியாக நின்று நான் ஃபேஸ் பண்ணுவேன், எனக்கு கடவுள் வந்து துணை இருக்கார், ஒரு கெட்டது நடந்தாலும் கண்டிப்பாக அதுக்குள்ளே ஒரு நல்லது கண்டிப்பாக கடவுள் ஒழிச்சு வச்சுருப்பாரு அப்படின்னு நீங்கள் உங்களை ரொம்ப முழுசாக நம்பணும். நம்மளோட கற்பனை அதை நம்ம விடவே கூடாது. ஸோ அப்படி நம்ம கற்பனை பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு கெட்டது நடந்தாலும் அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்லது வந்து கடவுள் நம்மளுக்கு கண்ணில் காமிப்பார். ஸோ என்றைக்குமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நம்ம வெளியில் என்ன தான் கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் அதை மைண்டுக்கு கொண்டு போயிட்டு அந்த கஷ்டத்துக்குள்ளேயே அந்த மைண்டை உள்ளே விடாதீங்க. ஸோ அப்படி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சந்தோஷங்கிறது கண்டிப்பாக வெளியே போயிடும். அந்த கற்பனை திறனே வந்து குறைஞ்சு போயிடும். நம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கணும்னு நினச்சா கூட அந்த மைண்டு வந்துட்டு அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, அந்த கஷ்டத்துக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் உள்ளே ரொம்பவும் ஆழமாக கொண்டு போகாதீங்க. எப்போ கஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டோ உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசுகிறதோ அப்படி வந்துட்டு நீ அப்போவும் அவங்கக்கிட்டையும் நீங்கள் வந்து ஹாப்பியாக தான் பேசணும். ஸோ திரும்ப திரும்ப அந்த கஷ்டத்தை நீங்கள் பேச பேச அது திரும்ப அதிகமாயிட்டே தான் போகும். இது எல்லாத்துக்கும் உண்டானதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே எல்லா விஷயத்துமே தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது. ஸோ ஒருத்தருக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்கெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, பெரியவங்க வீட்டில் இருந்தால் தெரியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி தோணும் அப்படின்னா, இன்னைக்கு டாக்டர்கிட்ட போனால் டாக்டரை பார்த்துட்டு வந்தால் சரியாயிடும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ எப்பவும் நல்லா ஹாப்பியாக இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணுங்கள். எப்பவும் லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.